வாங்க, வா, உட்கார். வாமா, உட்காருமா, உட்காருக்கல, உட்கார். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. கண்ணாடி கழுதி தூரப்போடு. இவன் உடம்ப கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். மன அமைதியோடு உட்காரும் போல. இவன் உடம்புக்குள்ள ஜின் என்னும் தேவதையை வசப்படுத்தி போட்டி பொறாமையால் உன் உடம்புக்குள்ள அந்த தீய சக்தியை இறக்கியிருக்கு. அதனால் உள்ளுக்கு இருந்து ஒரு ஆற்றல் ஆட்டுவதாக இவள் மனசுக்கு தெரிந்து தலையை நிமிர்ந்து இருக்க முடியாமலும் படுத்த படுக்கையிலிருந்து எந்திக்க முடியாமலும் பேய் பிடித்த பித்த பிரமையோடு இருந்துக்கிட்டு இருக்கா. இதுக்காக நீங்கள் உங்கள் வழிமுறைகளில் உள்ள எல்லா தர்காவுக்கும் போயிருக்கிய, அங்கேயும் சரியாகலை. வேறு சில தொழிலாளிகளையும் பார்த்துருக்கிய, அங்கேயும் வெற்றியாகலை. இப்போ கடைசியாக என்னை பார்க்க வந்திருக்கிய, குணமாக்கி தந்துட்டா போதுங்களா? காலில் விழுந்துட்டுவாங்க. எந்தி அமைதி. அங்கே என்ன சண்டை? வரலாம். குடி குடி பார்ப்போம். குடி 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 குடி. இந்தா தேய்ச்சிக்கோ. இருந்து என்னை பார்த்து போப்பா, நிறுத்தி தாரேன், வெற்றியாக்கி தந்துடுறேன். பக்கத்தில் வா. மகளுடைய வாழ்க்கையை பற்றி அடுத்து பேசுவோம், சரி பண்ணி தரேன். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுவோம். வரலாம். நல்லா இருக்கும். ஓகே. கருப்பசாமி இந்தாம்மா. நமச்சிவாயபுரம்.
நமச்சிவாயபுரம். நமச்சிவாயபுரம்.
நான் போட்ட புள்ளி ஒரு மாற்றம் இல்லை.
உட்கார். போன்லாம் ரெக்கார்ட் பண்ணுதியா? எதுவும் கல்யாணம் முடிச்சிட்டியாடா? பொண்டாட்டி பிள்ளை எங்கே இருக்கு? இப்போ என்னடா செய்யணும் உனக்கு? என்ன சாமி? காலில் வந்துட்டு வா. செல்லை தூக்கி தூர வை. வா. உன்னுடைய சாமியை போய் பார்த்தேன். சொந்த பந்தங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டு அந்த சாமியை கும்பிட கடமைப்பட்ட மக்களெல்லாம் இப்போ 4 பிரிவாக பிரிஞ்சிருக்காங்களாம். வாஸ்தவமா? அதில் போட்டி பொறாமையால் உன் குடும்பத்தில் சாமி பயிரெடுத்து வந்தது உண்டு. இப்போ அந்த சாமியுடைய அருள் உன் குடும்பத்தில் இல்லை. உனக்கே அருள் எடுத்து வரணும்னு நீ ஆசைப்பட்டது உண்டு. அது சும்மா அழுக்கம் காட்டிட்டு உனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. அதனால் அந்த சாமியுடைய அருள் எனக்கு வேணும். அதை கெட்டாமல் வச்சு பார்க்கணும். நான் விபூதி எடுத்து கொடுத்தா அது பலிக்கணும். அந்த சக்தி எனக்கு கிடைக்குமா? அந்த சாமி எனக்கு துணை கொடுக்குமா? அதை உங்களுக்கு உருவாக்கி தர முடியுமான்னு என்னை கேட்க வந்திருக்கியான். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அந்த சாமியை ஆற கட்டினது கட்டினது தான். அதுக்காக சிவலப்பேரி வர போயிட்டு வந்தியா? அங்கே ஒரு விபூதியும் காப்பும் வாங்கிட்டு வந்தியா? அதுக்கு பிறகு உனக்கும் செட் ஆகலையே. அதனால் அதை அவிழ்க்க முடியுமான்னு கேட்டேன். முடியும். 41 நாள் பொறுமையாயிரு. மண்டல பூஜை முடிந்த பிறகு அவிழ்த்து தரேன். ஓடு, நல்லாக்கி தரேன். புரியுவா? கருப்பசாமி கோவில்பட்டி,
கோவில்பட்டி.
கோவில்பட்டி,
கோவில்பட்டி யார் இருக்கீங்க வாங்க.
கோவில்பட்டி.
ஃபோனை சைலண்டில் போடுங்க.
விழுந்துடாதங்க.
இடம் விடுங்க, இடம் விடுங்க.
வழி விடுங்க இந்த வாசல்ல.
கணவன் மனைவி யாரு? கால் வா.
மற்றவங்க வெயிட் பண்ணுங்க.
அரசன் பெண்ணடியா? உனக்கு கோயில் விட்டியாவா? வெங்கடாசலபுரம்
தள்ளி
வரலாம். பக்கத்தில் வா. என்ன வேணும் உங்களுக்கு? எந்த ஊரில்? காலில் வந்துட்டு வாங்க. இது யாரு? கோயில்பட்டி செல்வங்களா நீங்களாம்?
கூப்பிடாதீங்க,
அப்படியா?
வெயிட் பண்ணுங்க.
நீ வேலை பார்க்குற இடத்துக்கு போய் பார்த்தேன், உன்னை அங்கே வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா? அதனால் அந்த பகுதியில் உள்ளவங்க அவசியம் இல்லாமல் உன்னை லாக் பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. நீயே வேண்டாம்ட்டு வெளியேறணுங்கிற ஒரு முடிவில் சூட்சமாக அங்கே வேலை நடந்திருக்கு. இன்னொரு கம்பெனி ஏற்கனவே அவங்க கொஞ்சம் ஆரம்பிக்கிறான், புரியுதா? அதுலேயும் உன்னை வச்சுக்கிறதுக்கு அவங்க விரும்பலை. அதனால் அந்த பணம் கிடைக்குமான்னு கேட்டேன். கிடைக்குமா அல்லது கேஷ் போடலாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. கேஷ் போட வேண்டாம், பணத்தையும் வாங்கி தரேன், அங்கே வேலைக்கு உன்னை சேர்த்தும் விடுதேன். என்னடா வேணும்?
இன்னும் ரெண்டு இடத்துல வேலைக்கு ஆஃபர் வேறு இருக்கு.
ஒரு இடத்துக்கு போகலாம், பழைய இடம் வேண்டாம். ரூபாய் அவங்க ஊர் அங்கே இரு, கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்ப்போம், என்னென்னு கேட்டுருவோம். சொந்த ஊரில் ஒரு வீடு சம்பந்தமான மன பிரான் போட்டிருக்கீங்களே, அந்த வீட்டில்
கட்டியாச்சு.
நிற்காதீங்க, முன்னாடி
வீடு கட்டியிருக்கிய, அந்த வீட்டில் கொஞ்சம் மகாலட்சுமியை வர வைக்கணும்.
முன்னாடி
இப்போ கடன் பட்டிருக்கிய, அந்த ரூபா கிடச்சதுன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்னு ஒரு முடிவு எடுத்திருக்க. ஓகே பண்ணி தாரேன். ஒரு பிள்ளைக்கு வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு உருவாக்கி தாரேன். கவலைப்படாமல் இருப்பீங்களா? இந்தா நல்லாக்கி தரேன்டா, வெற்றியாங்க. இந்தா ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வா மகளே, ஆனந்தமாக இரு, மகாலட்சுமியாக இரு, வாழ்க. நம்ம கோயிலுக்கு நிறைய பொருள்கள் தேவைப்படுது. ஒரு 200 சேர் வாங்கி கூட.
நான் பெரிய போஸ்ட்லாம் இருக்கேன்.
சரி ஓகே, வாங்கி கொடுங்க. இவங்க அட்ரஸ் வாங்கி வச்சுக்காங்க. எப்போ வாங்கி கொடுப்பீங்கப்பா?
எப்போ காசு வந்து வாங்கி மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கும்.
ஆ சரி பரவாயில்ல.
நம்பர் வாங்கிக்கோங்க.
ஆ சரி ஓகே. அதே கோவில்பட்டி எல்லை, கோவில்பட்டி தாய் மகள் தகப்பன் யாரெல்லாம் வந்திருக்கிய?
கோயில்பட்டி வாங்க.
வரலாம் பக்கத்தில்.
பார்த்து
ஏமனே விழுந்து நினச்சி வாரிய.
ராஜ்குமார் சிவில் இன்ஜினியர்.
இந்த பிள்ளை பேர் என்ன பேர்?
பார்க்குறேன் நிறைய பேர் வேலை வேலைக்கு
என்ன செய்தவளுக்கு? நீங்கள் ரெண்டும் கால் உண்டுங்க, அவளை அங்கே பக்கத்தில் வர வைங்க.
முன்னத்தலையும் வந்து கால்.
இன்னும் வா, அப்படித்தான் கையை கொடு. உன் பேர் என்ன பேர்? என்ன படிச்சிருக்க? என்ன department doctor? Radiology. Scan reports எல்லாம் கரெக்டாக எடுப்பியா? ஒன்று முதல்ல எடுத்து பார்த்தியா? எடுத்து பார்த்தியா? எம்ஆர்ஐ ஸ்கேன் உனக்கு எடுத்தீங்களா? அப்படியா? சரி, கண்ணை மூடு, உன்னை பார்க்கட்டும். நான் ஒன்றும் செய்யலைப்பா, நான் காப்பாற்றி தரேன், கவலைப்படாத. கால் வந்துட்டு வா. அண்ணாச்சி இங்கே வாங்க,
அந்த பக்கம் வாங்க.
தள்ளி வா.
எனக்கென்ன மனக்கவலை மகளே வா. மனிதனுடைய உள் உறுப்புகளின் இயக்கத்தன்மைகளை எல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்து சைக்காலஜியா பார்க்க பாதிக்கப்பட்டு அவளுக்கு வந்து சைக்கோ எஃபெக்ட் ஆயிருக்கு. அதில் அவள் மனநிலைகள் நம் நிலைகளிலிருந்து இயல்பு நிலைகளுக்கு மாறாக திரும்பி விட்டன. இந்த நிலைகள் முதல்ல உங்களுக்கு அறிகுறியில் தெரியல, உங்களுக்கு சாதாரணமாகவே இருந்திருக்கு, இயல்பாக இருக்கிறது மாதிரியே தான் இருந்திருக்கு. படித்ததை சொல்லுதா அப்படி சொல்லு எப்படி நினச்சிருக்கீங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அது கொஞ்சம் வளர்ச்சி அடைந்து அந்த மனநிலைகள் முழுசாக பாதிக்கப்பட்ட பிறகு தான் இவளுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதான் உண்மை, புரியுதா? நம்ம ஒரு மூட நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் பேய் பிசாசா இருக்குமோன்னு நினைப்போம். நான் சொன்னது நீங்கள் புரியலைன்னு நினைக்கிறேன். மூட நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லலையே, புரியுதா? இது அப்படி இல்லை. இது வந்து மனோநிலையான பாதிப்பு தான். நீங்கள் சைக்காலஜி டாக்டர்லாம் பார்த்தீங்களா? என்ன சொல்கிறாங்க?
கொடுக்குறாங்க, மருந்து கொடுக்குறாங்க.
பக்கத்தில் வா, என்னை 5 முறை பார்க்க வரணும். 5வது முறை பார்க்க வரும்பொழுது இந்த பிள்ளையை நான் தெளிவு பண்ணி உங்களுக்கு முடிச்சு தரேன். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த தீய சக்திகளும் தொற்றுப்பதாக கற்பனை செய்து விடாதீர்கள். அப்படி எதுவுமே தொடலை. எந்த மந்திரிகத்தால் எதுவும் நடந்திருக்குமோன்னு யாரும் சொன்னால் அதை நம்பாதீங்க. அப்படி ஒன்றும் நடக்கலை. இவளுடைய வாழ்க்கையை பற்றி சிலர் உறவினர்கள் எதிர்பார்த்து அதில் சில தவறு நடந்திருக்குமோன்னு ஒரு கற்பனை யுகம் பண்ணி சொல்லலாம். அப்படியும் கிடையாது. இது வந்து இவளுக்கு கிரகப்படி சைக்கோ எஃபெக்ட் இருக்கணும்னு விதி இருக்குது. அதை வந்து எப்போ மாறுங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் 5 முறை உங்களை பார்க்க வர சொல்கிறேன். குணமாக்கி தெளிவு பண்ணி தந்துடுறேன். உங்கள் வீட்டுக்கு நான் வர வேண்டி இருக்கும். அதுக்குன்னு ஒரு சில பரிகார முறைகள் இருக்கும். அதை செய்து தெளிவு பண்ண கொடுக்கலாம். சற்று பொறுமையாக இருக்கணும். 5 முறைக்கு பிறகு தான் அது நடக்கும். இப்போதைக்கு நடக்காது. ஜெயிச்சு தரேன். நல்லா இருங்க. நல்லா இரு மகளே. நல்லா ஐஸ்வர்யமாக இருக்கப்பா. நல்லா கருப்பசாமி. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சென்னை,
சென்னை
சென்னை திருவான்மியூர்.
திருவான்மியூர்.
திருவான்மியூர் யாரப்பா? கால் வா. மெல்ல போ மேடம், பிள்ளை தானே, மெல்ல போவா. வரலாம். திருவான்மியூர்.
இப்போதைக்கு தொழில்நுட்பம் சரியில்லாமல் கடன்பட்டு வேதனை இருக்கு. வாஸ்தவமா ஒரு பிள்ளையை பற்றிய மனவேதனையும் கவலையும் இருக்கு. அதை சீர்திருத்தி வெளியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்ப்பா? இந்த கனியை கொண்டு போய் இந்தா, வருமானம் பெருகும், கடன்கள் தீரும், ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கு. காரியாபட்டி,
காரியாபட்டி.
காரியாபட்டி,
காரியாபட்டி யார் இருக்கீங்க வாங்க.
வராங்க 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 வராங்க. என்ன அங்கிட்டு போய் கவரில் போடுறவங்க கேமரா மறைச்சிக்கிட்டு இருக்கு. கவரை வாங்கிட்டு அங்கிட்டு போயிடணும். கவர் கொடுத்து அங்கிட்டு போச்சுருவீங்கண்ணே.
காரியாபட்டி.
விழுந்து கும்பிடுங்க.
எவ்வளவு கும்பிடுங்கம்மா.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், கௌரவ பிரசாதம், அதுவே எனக்கு போதும். என்ன ஹோட்டல் வச்சிருக்கிய? சாப்பாடு hotel. Hello hello hello. Transport வச்சிருக்க யாரப்பா? கால் வா. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நம்ம பார்க்கிற இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில சில பேர்களால மன இடைஞ்சல் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த தொழில எந்த டேமேஜும் ஆகாம எனக்கு வழிவகுத்து தரணும், என் பணம் நஷ்டமாகாம காப்பாற்றணும் என்பது ஒண்ணு. இன்னொன்னு, நிலப்புல பத்தமா கொஞ்சம் பிரச்சனையும் மன ஊக்கமும் இருக்கு. வாஸ்தவமா இதெல்லாம் சரியாக்கி தரணும். வேற என்ன வேணும்? அந்த இடைஞ்சலை தீர்த்து தரேன். அதுக்கு நான் சொல்ல முறையை நீ கேட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா போதும். இந்தா ஜெயிக்கிற. அவனுக்கு கொஞ்சம் சனி பகவானுடைய கிரகங்கள் இருக்கும் மகளே, அவனை சாந்தமாக்கி உன்னை சந்தோஷமா இருக்க வைக்க வெற்றி அடைந்து கொள்வாய். கருப்பசாமி, அதே ஓசூர் பகுதி, ஓசூர்
கவர் வாங்கி அங்கிட்டு போய் கொடுங்க. கவர் வாங்கி.
கால் வாப்பா. கைதி விட்டுட்டு வராத இனிமேல். என்ன சொல்ல விட்டு துறைக்காம இருக்காத. வா. ஏ ஹோ ஹோ ஆ. என்ன வேணும்பா உனக்கு? உனக்கு இப்போதைக்கு சனி பகவானுடைய கோட்டம் ஒரு 3.5 மாசத்துக்கு டைம் இருக்குடா. அது வரை கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கா. அதுக்கு பிறகு உனக்கு வெற்றியாக்கி தரேன். சூதானமா இருந்துக்கா, யார்ட்டையும் வார்த்தையை விடாத. வீட்டுல தேவையில்லாத வார்த்தையை விடாத, பொறுத்துக்கா. உயிர் சேதம் இல்லாம காப்பாத்துறேன் அப்பா. போயிட்டு வா. கருப்பசாமி குடியிருப்பு, குற்றால குடியிருப்பு,
குற்றால குடியிருப்பு.
கால் வா. குற்றாலம் குடியிருப்பு, ஒரு குற்றால அருவி, இவன் யாரு? என் மகன் தானா? வா வா வா. என்ன வேணும் உங்களுக்கு? அம்மா சொல்லு, என்ன வேணும்? கண்ணை முடிக்கா, நீ கண்ணை மூடு. ஓம் சித்தார. ஒரு 9 மாத காலங்களாக ஒரு சுய புத்தியான மனுஷனா இல்லாம சும்மா முரண்டு பிடிச்ச ஒரு குணத்தோடும் விறுவிறுப்பு இல்லாத பிள்ளையாகவும் இருந்துகிட்டு இருக்கான். இது கிரக கோளாறு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இவனை தெளிவான பிள்ளையாக்கி உத்தியோகத்துக்கு போக வைக்க கவலைப்படாத. சரிம்மா, கால் வந்துவா. நோட்டு தானே. வாடா, நல்லா இருக்கியா? லவ் பண்றது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, பண்ணிடுவோமா? ஆ, பண்ணிடுவோமா? அம்மா சம்மதிச்சா பண்ணிக்கலாமா? ஆ, சொல்ல சம்மதிக்கலையா? அப்படியா நீ பண்ணிக்கா, தாத்தா சம்மதிக்க. ஓகே பண்ணுவோமா? என்னடா அப்படி இருந்தால் தான் அந்த பொண்ணை நீ கட்டுவேன், இல்லைன்னா கட்ட மாட்டேன். காலில் விழுந்து வா. பிள்ளை எப்படி நல்ல பிள்ளை தானே? நீ நல்ல பிள்ளை. ஆ, வேண்டாம் முக்கியம். சரி, கவலைப்படாத. புரட்டாசி மாதம் வரை டைம் இருக்கு. அதுக்கு பிறகு அதை பத்தி பேசி முடிவெடுப்போம். இப்போதைக்கு பிள்ளைய நல்லா ஆக்கி தரேன். இந்தா
கூட பிறந்தவங்க வரணும், எங்க பிள்ளை படிக்கணும், நல்ல
வெற்றி ஆக்கி தரேன். நல்லா இருங்க. சமயபுரத்தை அவங்க கூட இருக்கா, போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? இளஞ்சி யார் இருக்கா? இளஞ்சி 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 இருக்கீங்களா?
இளஞ்சி. இளஞ்சி வாங்க.
இளஞ்சியாமா? வா வவ்வா வவ்வா.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்கம்மா,
வாங்கம்மா. தவழ்ந்து வருகிறாய் மகனே,
வேகமா வாங்க.
தவழ்ந்து வருகிறாய். இளஞ்சில எந்த இடம்? மேல இளஞ்சியா கீழே இளஞ்சியா? கீழே இளஞ்சி. சித்தார்த்த உரியம்மன் கோயில் இருக்கா? அந்த பக்கம் தானே. அதுல இருந்து கொஞ்சம் கிழக்கு தள்ளி போகணும். ஆ, அந்த லாஸ்ட்டுக்கு விட்டா குளத்துக்கரை வந்துடும். சரிதானா? கால் வந்துட்டு வா.
கிளம்பிடலாம். எந்திக்கலாம் எந்திக்கலாம், போலாம் போலாம்.
பக்கத்துல வா. வீட்டுக்காரரை பத்தி என்ன பேசணும்? கண்ணை மூடு, கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா, கண்ணை மூடி. இன்னொரு தடவை காதில் வந்துட்டு வா. நீ கவனம்.
ஐஸ் வச்சுட்டாவோ?
உங்களை நான் ஏறிட்டு பார்க்கும் பொழுது ஒரு குளத்துக்கரையிலிருந்து ஒரு சுடமலை சாமி வராரு. என்ன அது உங்களுக்கு வணங்கும் தெய்வமாக இருக்கு. 3 வருஷ காலமா வீடு கட்டணும்னு ஒரு பிளான் போட்டு அதுல உங்களுக்கு வெற்றி அடையாம வாக்குவாதமும் பண நஷ்டமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்குமே தவிர தீர்மானமான இடம் இதுதான் கூட உங்களுக்கு முடிவெடுக்க முடியலையா? வாஸ்தவமா? அதே மாதிரி அவசியமில்லாத சண்டை சச்சரவு குடும்பங்களுக்குள்ள அதிகம் நடந்து யாரோ மந்திரதந்திரம் பண்ணியிருக்காங்கிற கற்பனை உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. அதுலதான் என் புருஷனுக்கு இந்த டேமேஜ் நடக்குன்னு ஒரு முடிவு எடுத்து சில தாயத்து தெளிவாடுகள்லாம் பண்ணியாச்சு. ஆனா அதுல எந்த தெளிவும் கிடைக்கல. கால் விட்டுவாங்க, அப்படி முடிச்சுக்கிடுவோம். வாங்க, ஐப்பசியில் வீட்டை கட்டித்தாரேன், அதுக்கு முன்னால கடன் அடைச்சிருவோம். வீட்டுக்காரனுக்கு எந்த ஆபத்து இல்லாம காப்பாற்றி தந்தா போதுங்களா? வா, வெற்றி ஆகி தரேன். தொழிலையும் வரவழுத்தி பிடிச்சிக்கோ, நல்லா இருக்கும். ஓடியா கூட்ட ஓடியா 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 பக்கத்தில் பக்கத்தில் வராது.
பக்கத்துல வா, பக்கத்துல வா. ஓடியா ஓடியா ஓடியா.
சரி போ. கருப்பசாமி. ஆமா, திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் கால் வந்துட்டு
திருப்பத்தூர் இன்னொரு ஆள் இருக்கு.
வந்து உட்காருப்பா. என்ன வர வேணும்னு கேட்டுக்கலாம். என்னப்பா வேணும்? அங்காளம்மன் வராள, எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். காளியம்மாளும் என் தங்கை மாரியும் உன் குடும்பத்துக்கு அடியெடுத்து வைத்த தெய்வங்களாகும். இப்போதைக்கு 3 ஆண்டு காலம் செய்யும் தொழில நஷ்டமும் மனவேதனையும் இருக்கு. அடுத்தவங்களால் போட்டி பொறாமை ஏற்பட்டு குழப்பம் நடந்திருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்க. அதுல சில பூஜை புரஸ்காரத்தை செய்தும் எந்த விடையும் கிடைக்கலையா. அதனால இப்ப இருக்க நஷ்டத்தை தீர்த்து கடத்தை அடைச்சி தந்தா போதுமா? ஜெயிச்சு தாரேன். வர வைக்கிறதுக்கு வழி வகுத்து தாரேன். பொறுமையாயிரு, ஒரு மாசம் டைம் இருக்கு. எடுத்துக்கோ. கருப்புதான் என் தொழில குழப்பமில்லாம இருக்கணும். நான் ஒரு வாகனம் எடுத்து விடணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதுக்கு கருப்புசாமி எனக்கு உதவி கிடைக்குமான்னு கேட்கிறேன். உண்மையா? கால் வந்துட்டு வா.